ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
வா என் உயிரே, உன் மனசு கவலை நிறைஞ்சிருந்தாலும் உன் இதயத்தை படிக்கும் ஒருவர் இருக்கிறார். நீ சொன்னதை மட்டுமல்ல, நீ சொல்லாமல் அழுத அந்த இரவுகளையும் அவர் பார்த்திருக்கிறார். அவர்தான் saibaba. இவ்வளவு உழைச்சு நான் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறேன், ஆனா கடன், செலவு, பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கூட குறையலையே. இப்போ நம்ம வாழ்க்கை சும்மா ஓடும், எப்பதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு கேக்குறீங்க. உயிரே, நீ இந்த வரிகளை படிக்கிற நேரத்தில் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்துவிடும். உன் இதயம் எனக்கு தெரியும். பணம் இல்லாத கவலை அது ஒரு பெரிய சோதனைதான். ஆனா நினைச்சுக்கோ, எந்த சோதனையும் முடிவில்லாமல் இல்லை, ஒரு நாள் முடிவுக்கு வரும். நீ இப்போ நம்ப முடியாமல் இருக்கலாம், ஆனா நினைச்சுக்கோ, நீயே இன்று வர பல பிரச்சனைகளை கடந்து வந்திருக்க. அது எப்படி? எனது அருளாலும் உன் மன வலிமையாலும் தான். இப்போ உன் வாழ்க்கையில் உள்ள பண கஷ்டமும் கடனும் அது உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்ததான். இது உனக்கு பொறுமை, திட்டமிடல், உழைப்பின் மதிப்பு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கும். ஆனா பாபா, பணம் வர வாய்ப்பே இல்லையே என்று நீங்க சந்தேகப்படுகிறீங்க. வாய்ப்பு இல்லைன்னா அதை நாம உருவாக்கலாம். நீ எதிர்பார்த்த வழியிலிருந்து உனக்கு பண வருவாய் வரும். ஒரு பழைய நண்பன் கடன் திரும்பி தருவான். ஒரு வேலை வாய்ப்பு திறக்கும். உன் கையில் இருந்த சிறிய வியாபாரம் கூட பெரிய லாபத்தை கொடுக்கும். இது என்னோட சத்திய வாக்கு ஆகும். ஒரு காலத்தில் shirdi யில் ஒரு பக்தன் இருந்தான். அவனுக்கு உன்னை போலவே கடனும் பண கஷ்டமும் இருந்தது. அவன் தினமும் என் முன்னாடி வந்து, பாபா, நாளைக்கு சாப்பாடு கூட வழி இல்லை அப்படின்னு அழுவான். ஒரு நாள் நான் அவனிடம் சொன்னேன், நீ உன் மனசுக்குள் சந்தேகத்தை விடு, நாளை உனக்கு தேவையான பணம் வரும் என்று. அடுத்த நாள் அவன் பழைய நண்பன் ஒரு கடிதம் அனுப்பி அவனுக்கு கொடுத்த கடன் முழுவதையும் திரும்பி தந்தான். அந்த நாள் முதல் அந்த பக்தன் வாழ்க்கை திரும்பி பார்த்தது இல்லை. நீயும் அப்படிதான் உயிரே. உனக்கு வேண்டியது நம்பிக்கை மட்டும்தான். என் மீது உன் முழு நம்பிக்கையும் வை. உயிரே, பண பிரச்சனைக்கு 3 காரணம் இருக்கும். நேர்மை, எப்பொழுதும் உன் வருமானம் உன் உழைப்பின் வழியே வர வேண்டும். நேர்மையாக வாழ வேண்டும். இரண்டாவது, நன்றி உணர்வு. உனக்கு இருக்கும் சிறிய வருமானத்திற்கு நன்றி சொல்லு. அது சிறிய வருமானமானாலும் அது உன் வருமானம். மூன்றாவது, பகிர்வு. உனக்கு கிடைக்கும் பணத்தில் சிறிய பகுதியாவது தேவை உள்ளவர்களுக்கு கொடு, உதவி செய்ய வேண்டும்.
அதுதான் மூன்றாவது. இந்த மூன்று வழியையும் நீ பின்பற்றினாலே உன் பண கஷ்டம் முடிவதோடு உன் வாழ்க்கை முழுக்க வளம் நிரம்பும். இனி உன் வீட்டு வாசலில் வளம் வந்து நிற்கும். உன் பண வரவு தினமும் அதிகரிக்கும். உன் கடன்கள் குறையும். உன் மனதில் இருக்கும் பயம் நீங்கும். என் வார்த்தையை நம்பி முன்னே போ. உன் கையில் பணமும் உன் வீட்டில் சந்தோஷமும் நிலைக்கும். பாபா, உங்கள் வார்த்தையை என் உயிரோடு நம்புகிறேன். என்னை நம்பு, நான் கைவிட மாட்டேன். பண கஷ்டம் வாழ்க்கையின் சோதனை. எதுவாக இருந்தாலும் saibaba வின் அருள் உன்னை விட்டு போகாது. இன்று அவர் உன்னிடம் சொல்றார், உன் கஷ்டம் முடிய போகிறது. அதை நம்பி முன்னே நடத்த அதிசயம் நிச்சயம் நடக்கும். நீ முன்னே போ, நான் உன் பின்னே வாரேன். இனி உன் வாழ்க்கையில் வளமும் பணமும் நிலைக்கும். பாபா சொன்ன வார்த்தை உன் வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கை வையுங்கள், அதிசயம் நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன் பண கஷ்டம் இன்றோடு முடிய போகிறது. எனவே நீ நம்பிக்கையோடு செயல்படு. உன் வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவாய். உன் பண கஷ்டத்திலிருந்து விடுபடுவாய். எந்த சந்தேகமும் இல்லாமல் சாய் அப்பாவிடம் முழுமையான நம்பிக்கையை மட்டும் வைத்து முன்னேறி நடந்து செல். எனவே சாயப்பா உன்னை முன்னேற்றுவார். உன் வியாபாரத்தில் மட்டும் கவனம் வை. வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கவனம் வைக்காதே. சாயப்பா உன்னோடு நடப்பார். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். சாயின் துணை எப்போதும் உன்னிடம் இருக்கும். நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், உன்னோடு சாய் இருப்பார். OmSairam, jaisairam. Story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.